வணக்கம் நண்பர்களே, இனி இரவு வணக்கம். நம்ம இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த இருபதாம் தேதி ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுன்னு சொல்லி வந்துருச்சு. ஒரு எதிர்பார்க்காத ரிசல்ட்டு. தயவு செஞ்சு அதனால தான் சொல்கிறோம், உங்கள் நாம் கொடுக்குற நம்பர் ஒன்லி கெஸிங் மட்டும்தான். உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணுங்கள், இல்லையா தயவு செஞ்சு விட்டுருங்க. கீழே கமெண்ட்டில் நிறைய பேர் வென்னிங் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு கூட நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இப்போ அடிக்கிற நம்பர்லாம் நம்ம ஒரு கணக்கில் எடுத்தோம்னா அது ஒரு கணக்கு போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்து விளையாடுங்க, ஓகேங்களா? இந்த இருபத்தொன்னாம் தேதிக்கு நம்ம கெஸிங் எடுத்துகிட்டு வந்துக்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே கமெண்ட்டில் நிறைய பேர் வின்னிங் கொடுத்துருந்தாங்க. அவங்க யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த இருபத்தொன்னாம் தேதி கெஸிங் பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் மிஸ் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் தங்கதுரை சார் சி போர்டு ஒம்பது ஆயிரம் சான்ஸ்னு போட்டிருந்தாரு. அப்படியே ஒன்பதாம் நம்பர் வின்னிங் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார். ஒரு அருமையான கெஸிங், மாஸ் கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தார். வாழ்த்துக்கள். அப்புறம் இன்னொரு கமெண்ட்டு, நண்பர் ஒருத்தர் சுத்தமாக கெஸிங் ஒத்து வரல அப்படின்னு போட்டிருந்தார். எடுபடலை என்ன காரணம்னு. ஆல்ரெடி காரணம் என்னன்னு எல்லாத்துக்குமே தெரியும் சார். தெரிஞ்சு அது கேட்குறது சில நினைக்கிறேன். ஏன்னா ரிசல்ட்டு எப் எதிர்பார்க்காத ரிசல்ட்டு. நாம் ஒரு கெஸிங் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு சம்மந்தமே இல்லாத ரிசல்ட்டை சில சமயம் அடிப்பாங்க. அந்த மாதிரி சில சமயம்தான் இப்போ இது, ஓகேங்களா? சில மாதங்கள் மாதங்களில் கூட அந்த மாதிரி சில மாதங்களில் நடக்கும். நாம் ஒரு நம்பர் எடுப்போம் கெஸிங் ஒரு கணக்கு போட்டு, அதுக்கு ரிசல்ட்டுக்கு சம்மந்தமே இருக்க முடியாது. அது உதாரணத்துக்கு நம்மளோட இப்போ சேனலோட கீழே கமெண்ட்டில் உண்மையாக சொல்லணும்னா என்னோட திறமையான கெஸருங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களோட கமெண்ட்ஸை பார்த்தோம்னா கூட யாரோட கெஸிங்கும் இப்போ கிட்டத்தட்ட ஒரு நூறு கமெண்ட் இரநூறு கமெண்ட் வருதுன்னா அதில் எத்தனை கமெண்ட் வின்னிங் வருதுன்னு நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா யாரோட கணக்குலையும் எடுபடாத கெஸிங் கெஸிங் வந்துக்கிட்டு இருக்குது, ஓகேங்களா? உதாரணத்துக்கு நாம் ஒரு கெஸிங் எடுப்போம், வேறு மாதிரி வரும்னா நாம் ஒரு நம்பர் எடுப்போம், வேறு அந்த நம்பரை வேறு போர்டில், உதாரணம் ஏ போர்டு எடுத்தால் சி போர்டுக்கு போவோம், சி போர்டுக்கு இந்த மாதிரி மாற்றி மாற்றி போயிட்டுருக்குது. பார்ப்போம். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நான் முயற்சி பண்ணி எடுத்துகிட்டு வரேன். அதனால தான் நம்ம சொல்கிறது, உங்கள் நான் கொடுக்குற கெஸிங் உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணுங்கள், இல்லையா கீழே கமெண்ட்டில் பாருங்கள். நிறைய பேர் நண்பர் இப்போ தங்கதுரை சார் கூட சி போர்டு ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தார். அந்த மாதிரி அவங்களோட இதை கூட கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க கெஸிங் ஒத்து வரைக்கும் வரைக்கும், ஓகேங்களா? அதனால தான் கன்ஃபார்ம் நம்பர் நம்ம கிடையாது. ஏன்னா முதலாம் வந்து நம்ம நூறு பர்சன்ட் கன்ஃபார்ம் நம்பரே கொடுத்துருக்குறோம். நான் இப்போ அடிக்கிற கெஸிங் அப்படி போயிட்டுருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து நீங்களும் ப்ளே பண்ணுங்கள், ஓகேங்களா? தங்கதுரை சார் ஆல்ரெடி சொல்லிட்டேன், சி போர்டு ஒன்பதாம் நம்பர். ஒரு எதிர்பார்க்காத ரிசல்ட் அப்பயும் இந்த மாதிரி கெஸிங் எடுத்து கொடுக்குறது ஒரு திறமையான கெஸர், மாஸ் கெஸிங். வாழ்த்துக்கள் சார். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பாலமுருகன் நினைக்கிறேன், இல்லை பலராமன் சார். பலராமன் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுன்னு சிங்கிள் நம்பர் ஒரே நம்பராக கொடுத்துருந்தாரு. தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ரிசல்ட்டாக போயிருச்சு. ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங், வாழ்த்துக்கள் சார். இருந்தாலும் ஒரே த்ரீ டிஜிட்டில் ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங்கில் போயிருந்து ஒரு மிகப்பெரிய கெஸிங், வாழ்த்துக்கள், ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் மூர்த்தி ஆல் போர்டு ஆறு ஒன்றுக்கு ஆறாம் number A board sir B board வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார். ஒரு நல்ல கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ், இவர் வந்து பார்த்தீங்கன்னா பேர் சரியாக தெரியல, சண்முகமாக என்னன்னு ஐநூற்றி தொண்ணூத்தொம்போது. ஆனால் ரிசல்ட் அந்த தொண்ணூத்தொம்பது டபுள்ஸ் எதிர்பார்த்துருந்துருக்கிறாரு, ஆனால் அது ஏசியாக போயிருந்துச்சு, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்மலையா என்னன்னு தெரியல, பேர் தவறாக இருந்தால் சாரி. ஆல் போர்டு ஒம்பது ரெண்டுக்கு ஒன்பதாம் நம்பர் ஏ அல்லது சியில் வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள். இவரோட பேரும் தெரியல. ஆல் போர்டு ஒம்பது ஒரே நம்பர், சிங்கிள் நம்பர், அது ரெண்டு போர்டில் பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், மாஸ் கெஸிங். பாபுவா என்னன்னு தெரியல. ஆல் போர்டு நாலு ஆறுக்கு ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார். சாரி பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள், ஒரு சூப்பரான guessing. Raman sir B all board ஆறு ஒரே நம்பர், சிங்கிள் நம்பர், ஆறாம் நம்பர் பி போர்டு வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார். தங்கராஜ்னு நினைக்கிறேன். ஆல் போர்டு ரெண்டு ஒம்பதுக்கு ஒன்பதாம் நம்பர் ஏ அல்லது சியில் வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்தது சண்முகவேலா என்னன்னு தெரியல, சண்முகவேல் தான். ஆல் போர்டு ரெண்டு ஒம்பதுக்கு ஒன்பதாம் நம்பர் ஏ அல்லது சியில் வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங். கலையராஜ் சார் ஐநூற்றி அறுபத்தொம்போது ஒரே நம்பர், சிங்கிள் நம்பர், ரிசல்ட் தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது, ஒரு மாஸ் கெஸிங், வாழ்த்துக்கள் சார். ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங்கில் போயிருந்துச்சு. ஓகேங்களா? ஒரு இந்த எதிர்பார்க்காத ரிசல்ட் அப்பயும் சில பேர் அதை எடுக்கிறாங்கன்னா அது மிகப்பெரிய கெஸிங்னு தான் சொல்லணும். இவரோடமும் பார்த்தீங்க அப்படின்னா இவர் பேர் தெரியல, ரெண்டு தொண்ணூத்தொம்போது ஏபி எதிர்பார்த்துருந்துருக்கிறாரு, ஆனால் ஏசியில் வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங். அசிஃபா ஆல்போர்டு ஒம்பது ஒன்று ஒன்பதாம் நம்பர் ஏ அல்லது சியில் வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள். நண்பர் டிஎம்எஸ் கூட ஒரு திறமையான மாஸ் கெஸருன்னு சொல்லணும். ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுப்பாரு. அவரது கூட இன்றைக்கி கொஞ்சம் தோல்வின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி திறமையான கெஸருங்கிறதே கொஞ்சம் சில சமயம் எதிர்பார்க்காத ரிசல்ட்டை கொடுத்துட்றாங்க. அதனால தான் கெஸிங் ஒத்து வராததுக்கு காரணம். ஓகேங்களா? தங்க பாண்டியா என்னன்னு தெரியல. அவர் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒம்பது ஏசி கொடுத்துருந்தாரு, அது ஏபியாக வந்துருந்துச்சு. ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங், வாழ்த்துக்கள் சார். வேல்சாமி ஆல் போர்டு இவரும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு ஒம்பது நிறைய பேர் எடுத்திருக்காங்க, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் ராசிக் சார் போர்டுக்கு ரெண்டு நம்பர் வழக்கமாக கொடுப்பாரு. அதில் பி போர்டு ஆறு மூணு கொடுத்துருந்தார், ஆறாம் நம்பர் பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் இவர் ஃபோர் டிசி பாக்ஸ் கொடுத்துருந்துருக்கிறாரு, அதில் ஒரு அறுபத்தொம்போது பாஸ் ஆகிருக்குது. வாழ்த்துக்கள் சார். சரி ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கெஸிங் மாஸ் கெஸிங் எடுத்து கொண்டு வந்திருந்தீங்க. சரி, நாம இந்த இருபத்தொன்னாம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருவோம். வாங்க வாங்க வீடியோஸை பார்த்துடலாம்.
கமெண்ட்டை பார்த்தாச்சு. இருபத்தொன்னாம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் ஏ போர்டு ஏழு ஒன்று ஒம்பது, பி போர்டு மூணு அஞ்சு ஏழு, சி போர்டு ஏழு சைபர் ஆறுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துருங்க. இது அப்படியே வழக்கம் போல் பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தேழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பர் பிரித்து எடுத்துகிட்டு வந்துருக்கிறோம். அந்த பன்னெண்டு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி முப்பத்தேழு, எழுநூற்றி ஐம்பத்தேழு, நூற்றி முப்பத்தேழு, நூற்றி ஐம்பத்தேழு, எழுநூற்றி முப்பது, எழுநூற்றி ஐம்பது, நூற்றி முப்பது, நூற்றி ஐம்பது, எழுநூற்றி முப்பத்தாறு, நூ எழுநூற்றி ஐம்பத்தாறு, நூற்றி முப்பத்தாறு, நூற்றம்பத்தாறுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துருங்க. ஓகேங்களா? என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதுங்கிறவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுடலாம். அதுக்கு அடுத்தது ஏபிஏசிபிசி பார்த்துருவோம். ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்கன்னா பதினேழு எழுபத்தொன்று, எழுபத்தி மூணு முப்பத்தேழு, முப்பத்தொன்று பதிமூணுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் எழுபத்தி மூணு முப்பத்தேழு. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் தயவு செஞ்சு ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு மூணு அல்லது ஏழு, ஏ போர்டு ஏழு அல்லது ஒன்று, பி போர்டு மூணு, சி போர்டு ஏழுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறேன். எழுநூற்றி முப்பத்தேழு நூற்றி முப்பத்தி ஏழுன்னு சொல்லி ரெண்டு த்ரீ டிஜிட் அண்டர்லைன் பண்ணிருக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்துங்க. இதுவும் உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்க, ஓகேங்களா? சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பத்திரம் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். பத்திரம் போல வீடியோ சொல்லுவோம். அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.